டூ விஜய் எப்படி இருக்க? ஆ, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்ன ஊருக்கு போனதுக்கு அப்புறம் நாளே மறந்துட்டே போனே. இப்போதான் கால் பண்றேன். ஏய் இல்லடா, எங்க தீபாவளியில நாங்க எல்லாரும் கிராமத்துக்கு வந்திருக்கோம். கிராமமா? அது என்ன கிராமோ எனக்கு தெரியாம. இங்க பக்கத்துல தான் ஒரு 2 hours தான் டிராவல். எதுக்கு அங்க போய் सेलिब्रेट பண்றீங்க? சஞ்சியோட ஃப்ரெண்ட் ஒரு பையன் இருக்கான். அவன் தான் வந்து எங்க எல்லாரையும் அதனால தான் இங்க வந்து செலிபிரேட் பண்றோம் அப்டியா சரி சரி ஜாலியா என்ஜாய் பண்ற போல ஜாலியா தான் இருக்கு ஆனா நீ இல்லாததுல கொஞ்சம் வருத்தமா இருக்கு வருத்தமா இருக்குற மாதிரி தெரியல ரொம்ப ஜாலியா இருக்கு மாதிரி தான் இருக்கு அப்டிலாம் இல்ல நீ இல்லன்னு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு நம்ம இப்பதான ஃபர்ஸ்ட் டைம் தனியா செலிபிரேட் பண்றோம் நீயும் நானும் லவ் பண்ணதுல இருந்து தீபாவளி ஒன்னா தானே செலிப்ரேட் பண்ணோம் இன்னைக்கு வந்து நீ இல்லாதது கொஞ்சம் மிஸ்ஸிங்கா இருக்கு கொஞ்சம் மிஸ்ஸிங் தானா சரி சரி ரொம்பவே மிஸ் பண்ற போதுமா நான் இல்லாம நீ ஜாலியா இருக்கல இருக்கேன் அப்ப நான் உன் கூட இருக்கும் போது மட்டும் உனக்கு ஜாலியா இருக்காது அப்படிதானே ஐயோ நான் சும்மா கலாய்ச்ச ரோஸ் இவன் யார்கிட்ட பேசிட்டு இருக்கானே தெரியலையே சும்மா விளையாடல ரோஸ் என்ன இவன் ரோஸ்கிட்ட பேசிட்டு இருக்கான் என்கிட்ட ரோஸ்கிட்ட பேசறது கிடையாதுன்னு சொன்னா இப்போது இவன்கிட்ட பேசிட்டு இருக்கான் டேய் விஜய் ரோஸ் கொஞ்சம் சரிடா அதுக்குள்ள வேலை வந்துருச்சா சரி நான் லைன்ல இருக்க பேசிட்டு வா என்னடி

எனக்கு தெரியாது சீக்கிரம் பேசிட்டு கட் பண்ணிடுறேன் இல்லனா உன்ன அவ்ளோதான் ஓகே செல்லோ பேசிட்டு வச்சிடுறேன் ஒரு 2 நிமிஷத்துல வச்சிரறா சரியா ஓகே ஹலோ ஹலோ எங்கடா போனே ஆ ஃபோன் பேசிட்டு இருக்கா தனியா வேற இருக்கா இப்போவே நம்ம மனசுல உள்ளதெல்லாம் விக்கிட தான் கரெக்டா இருக்கும் அம்மா கூப்டாங்க ரோஸ் அவங்க கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன் சாப்பிட வர சொல்றாங்க நான் போனும் வச்சிருட்டா அப்படியா சே ரொம்ப நாள் கழிச்சு கால் பண்றேன் கிட்ட கொஞ்ச நேரம் பேசலான்னு பார்த்தேன் இந்த ஊர் ரொம்ப அழகா இருந்துச்சு இந்த ஊரை பத்தி எல்லாம் சொல்லலான்னு பார்த்தேன் சரி ஓகே நீ வேலையா இருக்கீல போ ஃப்ரீ ஆயிட்டு கூப்பிடு ம் சரி ரோஸ் கண்டிப்பா நான் ஃப்ரீ ஆயிட்டு உனக்கு கூப்பிடுறேன் நீ கால் பண்ணாத ஃப்ரீ ஆயிட்டு நானே கூப்பிடுறேன் ஏன்னா எனக்கு கொஞ்சம் எனக்கு வேலையா இருக்கு தீபாவளியில அதனால கொஞ்சம் நிறைய வேலை இருக்கும் நானே ஃப்ரீ ஆயிட்டு உனக்கு கூப்பிடுறேன் ஆ சரிடா அப்புறம் லவ் யூ என்ன லவ் யூ லாம் சொல்றா அப்ப சந்திப்பு சொன்ன மாதிரி ரூஸ் கமிட்டட் ஆஹ் சரி சரி இருக்காது இருக்காது கண்டிப்பா ஃபிரண்டுக்கு யார்கிட்டயும் தான் லவ் யூ சொல்றா பாய்ஃபிரண்டாலாம் இருக்காது உம்ம் ஓகே ஓகே என்னடா லவ் யூ சொன்ன ஓகே ஓகேன்னு சொல்றேன் லவ் யூ டூ சொல்ல மாட்டியா விஜய் இருக்கியாடா

பாய்டா மிஸ் யூ லவ் யூ அவ போன் வச்சானே இல்லையா வச்சிட்டாமா ரொம்ப ஓர கொஞ்சனே நான் எங்க கொஞ்சனே எனக்கு அவ கிட்ட பேச கூட பிடிக்கல நீ தான் பார்த்தல்ல நான் எப்படி பேசணும் அவ சொன்னதுக்குள்ள ஓகே ஊ அவ்ளோதானே சொன்னே பார்த்தவன அப்படி தெரியலையே ஐயோ மோனிகா மோனிகா இதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையில ரோஸ் இல்ல இதுக்கப்புறம் விஜய் மோனிகா மட்டும்தான் உண்மையாவா சொல்றேன் ஆமா மோனி தாங்கும் சரி வர்றீங்களா ஹோட்டல் போய் உனக்கு புடிச்ச பீட்சா சாப்பிடலாம் மகரிடா பீட்சா நல்லா இருக்கும் போலாமா ஓகே போலாம் போய் சாப்பிடலாம் இப்ப கோவம் போயிடுச்சா உம் இப்ப கோவம் போயிடுச்சா சரி வா சீக்கிரம் போய் சாப்பிடலாம் சரி வா போலாம் என்ன முது என்கிட்ட ஏதாவது பேச வந்தீங்களா இல்ல ரோஸ் எதுவும் பேச வரல என்னாச்சு பூத்து ஏ ரொம்ப சோகமா இருக்கீங்க ஏதும் பிராப்ளமா இல்ல ரோஸ் அதெல்லாம் எதுவும் இல்ல எப்பவுமே கலகலன்னு சிரிச்சு பேசிட்டு இருப்பீங்க இப்போ என்னாச்சுன்னு தெரியலையே அதான் உனக்காக மனசுக்குள்ள கட்டி வச்சிருந்த கனவு கோடி கிளச்சிட்டே ரோஸ் இதுக்கு அப்புறம் எனக்கு என்ன எனக்கு என்ன நீ ஏன் எனக்கு இல்லை நான் அதுக்கப்புறம் நான் எதுக்கு கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு

சரியா முத்து இங்க Dress எப்படி கிடைக்கும் மாடர்னா கிடைக்குமா இல்ல ட்ரெடிஷனலா கிடைக்குமா உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னு சொல்லுங்க அந்த மாதிரி கடைக்கே நான் உங்களுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படியே ரொம்ப நல்லா போச்சு அப்பட போய் ரெடி ஆகுறேன் நீங்க எப்ப ஃப்ரீயா இருப்பீங்கன்னு சொல்லுங்க அப்ப என்னைய பூமாரி கூட்டிட்டு போங்க உங்களுக்காக நான் எப்போ வேணா ஃப்ரீயா தான் இருப்பேன் நீங்க எப்போ வேணா வரலாம் என் வாழ்க்கைக்குள்ள என்னங்க சொன்னீங்க எனக்கு ஒண்ணும் புரியல இல்லங்க உங்களுக்காக நான் எப்பயுமே ஃப்ரீ தான் நீங்க எப்போ போலாம்னு சொல்லுங்க அப்பே நான் உங்களை கூடி போறேன் அப்படியா அப்ப சரிங்க சரி ரோஸ் நீங்க பாருங்க நான் போறேன் சரிங்க முத்து ஏ النا சீண்டா ஆளுக்கு காலையில வரைக்கும் நல்லதனமா இருந்தாரு இப்போ ரொம்ப ரொம்ப विनोதமா நடந்துக்குறாரு ஒருவேளை விஜயனா லவ் பண்றேன்னு சொன்னனால இப்படி இருக்காரோ தெரியலையே

தெரிஞ்சிருந்தா ஆசைப்பட்டு ஆசைப்பட்டிருக்கவே மாட்டேன் இதெல்லாம் யோசிச்சிருக்கவே கூடாது நான் தான் தப்பு பண்ணிட்டேன் என்ன மாப்பிள்ள தனியா உட்கார்ந்துட்டு இருக்கான் சோகமா வேற இருக்கானே சரியில்லையே இந்த பயப்புள்ள இப்படிலாம் இருக்காதே என்ன ஆச்சுன்னு சரி போய் என்னன்னு விசாரிப்போம் டெய் மாப்பிள்ள டெய் என்னடா ஆச்சு ஏன்டா ரொம்ப சோகமா இருக்க இல்லடா சஞ்சய் அதெல்லாம் ஒண்ணு இல்லடா நான் சோகமா எல்லாம் ரொம்ப பை சொல்லாத உன் மூஞ்சா பார்த்தாலே தெரியுது நீ எவ்வளவு இருப்ப இருப்பா இப்படி சோகமா இருக்க என்னடா ஆச்சு உனக்கு சால்வ் பண்ணி வைக்கிறேன்டா இல்லடா உன்னால இதை சால்வ் பண்ண முடியாது இது யாருனாலையும் சால்வ் பண்ண முடியாதுரா அப்படி என்ன விஷயம் சால்வ் பண்ண முடியாத அளவுக்கு ஒண்ணும் இல்லடா விடுறா சொல்றியா மூக்கிலே குத்து விடவா புரிஞ்சிருச்சு ரோஸ்க்கு போய் ப்ரப்போஸ் பண்ணதான அப்பதான் அவ ஒரு பயங்கர பேசிட்டு இருந்தா பேசி முடிச்சுட்டு யாரையும் கேக்கும்போது விஜய் என்னோட லவ்வரு அப்படின்னு சொல்லி சொன்னான் மனசே உடஞ்சு போயிருச்சுதான் சஞ்சய் அதுதாண்டா நானும் உன்கிட்ட சொன்னேன் விஜயும் ரோஸும் ஆறு வருஷமா லவ் பண்றாங்க தெரியுமா அவ்வளோ திக்கான லவ்வர்ஸ் முன்னாடியே நான் சொன்னல அந்த பிள்ளைக்கு ஆள் இருக்குதா போய் ப்ரொபோஸ் பண்ணாதரா மனசுல ஏதாவது என்ன இருந்ததுன்னா அழிச்சுடுறான்னு சொன்னா இல்லையா நீ தான் கேட்காம போன இப்ப யாரு ஆட்டானா நான் தான் ஆட்டான இருந்தாலும் அந்த புள்ள மேல எனக்கு எவ்வளவு தெரியுமா பாசமா இருந்துச்சு அவ கூட நான் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டேன் தெரியுமா நான் அவளை கல்யாணம் மட்டும் சந்தோஷமா இருப்பேன்னா நினைச்சேன் கடைசியில எப்படி ஆயிடுச்சு

அவளை விடு அந்த விஜய பையனா தெரியும் இப்ப நான் என்னடா பண்ண முடியும் புரியுதுரா முடியாதுன்னு எனக்கு புரியுது நான் பண்ணதான் ஒரு பெரிய தப்பு ஒரு பிள்ளைய பார்த்த உடனே அந்த புள்ள மேல ஆசைப்பட்டது எல்லாமே என் தப்புதான்டா மாப்பி இதுல உன் தப்பு எதுவுமே இல்லடா ஏன் ஒரு பொண்ண பார்த்தா லவ் வரக்கூடாதா உடனே வர காதல் எவ்வளவு பெரிய காதல் தெரியுமாடா அது எவ்வளவு பெரிய புனிதமான காதல் தெரியுமாடா என்னடா லூஸ் மாதிரி பேசுற தான் கூடதான் பூமாரிய பார்த்தோன்னா லவ் வந்துச்சு அதுக்காக ஐயோ இந்த பிள்ளைய பார்த்தோன்னா லவ் பண்ணிட்டோமே அப்படின்னு நான் ஃபீலா பண்ண ட்ரை பண்ண நல்ல வேலை சிங்கிளா இருந்தா எனக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு ஆனா உன் விஷயத்துல அப்படி இல்லடா ஏன்னா ரோசும் விஜயும் ரொம்ப திக்கா லவ் பண்றாங்கடா நீ மனசை கொஞ்சம் மாத்தி தான் ஆனும் வேற வழி இல்ல சரிடா வேற என்ன பண்றது இதுக்கப்புறம் நான் தான் மனசை மாத்திக்கணும் நான் தான் இல்லாம அந்த லவ் பண்ணி கனவு கோட்டை எல்லாம் மனசுக்குள்ள கட்டி வச்சிட்டேன் எல்லாமே காரணம் நான் தான் தப்பு இருக்கு அப்படி எல்லாம் கண்டிப்பா இல்லடா ரோஸ் மட்டும் சிங்கிளா இருந்திருந்தா உன்னை இப்பவே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன் உன்ன மாதிரி ஒரு நல்ல பையன் என்னோட கசின்க்கு கிடைக்கிறதுக்கு நான் சந்தோஷப்பட்டிருப்பேன் ஆனா விஜய் கூட அந்த அளவுக்கு மோசமான வேலை நல்ல பையன்தான் ஆனா விஜயோட நீ ரொம்ப பெட்டர் என்ன பண்றது அந்த பிள்ளை விஜய தானே லவ் பண்ணுது புரியுதுரா வா போலாம் எங்க போலாம் ரோஸ் என்கிட்ட ஆசையா வந்து கேட்டா ஆ அப்படின்னு கேட்டா நீ நினைக்கிற மாதிரி ஒன்னும் இல்ல அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா நான் தானே பட்டிருப்பேன் சந்தைக்கு போலான்னு கூப்பிட்டா போயிட்டு வரலாமா நீயும் கிளம்பு பூமாரி அன்னைக்கு ஏதாவது ஜாமான் வாங்கணுமா எல்லாரும் போய் வாங்கிட்டு வருவோம்

நமக்குள்ள இருக்கிறது நமக்குள்ள மட்டும் தாண்டா இருக்கும் யாருக்கிட்டயும் சொல்ல மாட்டேன் நீ ஒன்னும் பயப்படாத சரி வா சந்தைக்கு போலாம் ரோசை கூட்டிட்டு போகணும்ல ம் வா போலாம்